வணக்கம். இந்தியால ஒரு கம்பெனி நடத்துறீங்களா? அப்போ இந்த லேபர் லாஸ், அதாவது தொழிலாளர் சட்டங்கள் எவ்வளவு பெரிய தலைவலின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா கவலைப்படாதீங்க, இந்த சிக்கலான விஷயத்த ரொம்ப சிம்பிளா ஈஸியா புரிஞ்சுக்க தான் இந்த பதிவு. வாங்க நேரா விஷயத்துக்குள்ள போலாம்.
சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்தியால ஒரு கம்பெனி எத்தனை சட்டங்களை ஃபாலோ பண்ணணும்? சும்மா சென்ட்ரல் கவர்மெண்ட் சட்டங்கள் மட்டுமே பாத்தீங்கன்னா நாற்பதுக்கும் மேல. இது பத்தாதுன்னு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வேற தனியா சட்டங்கள் இருக்கு. நெசமாவே ஒரு சட்ட சிக்கல்ல மாட்டிக்கிட்டா மாதிரி இல்லையா?
ஓகே, இதெல்லாம் வெறும் பேப்பர் ஒர்க் தானேன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஏன்னா இந்த விதிகளை மீறினா அதோட விளைவுகள் ரொம்ப ரொம்ப சீரியஸா இருக்கும். லட்சக்கணக்கில் அபராதம் கட்ட வேண்டியிருக்கும். சில சமயம் மேனேஜர்கள் ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும். கம்பெனியோட பேர் மொத்தமா கெட்டு போகும். சில நேரங்கள்ல பிசினஸையே மூட வேண்டிய நிலைமை கூட வந்துரும். சோ இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
அப்புறம் எப்படி தான் இந்த சட்ட சிக்கல்ல இருந்து வெளியே வர்றது? அதுக்கு ஒரு வழி இருக்கு. இப்போதைக்கு இருக்கிற சட்டங்களை நாம ரொம்ப சிம்பிளா ஒரு நாலு முக்கியமான தூண்களை பிரிச்சு புரிஞ்சுக்கலாம். வாங்க, அந்த நாலு தூண்கள் என்னென்னு பார்க்கலாம்.
முதல் தூண் Wages, அதாவது ஊதியம். இது ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். உங்க எம்ப்ளாயீஸ்க்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், இதையெல்லாம் சொல்றது தான் இந்த சட்டங்களோட வேலை. மினிமம் வேஜ்ல இருந்து கரெக்ட் டைம்க்கு சம்பளம் போடுறது, போனஸ் கொடுக்கறதுன்னு எல்லாமே இதுக்குள்ள தான் வரும்.
அடுத்து ரெண்டாவது தூண் சோஷியல் செக்யூரிட்டி, அதாவது சமூக பாதுகாப்பு. இத ஒரு சேஃப்டி நெட் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒரு ஊழியருக்கான பாதுகாப்பு கவசம் இதுதான். அவங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்கான பிஎஃப் சேமிப்பு, மெடிக்கல் எமர்ஜென்சிக்கான இஎஸ்ஐ இன்சூரன்ஸ், அப்புறம் பல வருஷம் ஒரு கம்பெனில வேலை செஞ்சா கிடைக்கிற கிராஜுவிட்டி, இது எல்லாமே இந்த ரெண்டாவது தூணுக்கு கீழே தான் வருது.
மூணாவது தூண் working conditions, health and safety பத்தினது. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு ஆஃபீஸ் எப்படி இருக்கணும், அங்க வேலை செய்யறவங்களுக்கு என்னென்ன வசதிகள், பாதுகாப்பு இருக்கணும்னு சொல்றது தான் இது. அவங்களோட வேலை நேரம், லீவு நாட்கள், அது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப முக்கியமான பாஷ் சட்டம், அதாவது பணியிடத்துல பாலியல் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் வரைக்கும் எல்லாமே இதுல தான் கவர் ஆகும்.
நாலாவது கடைசி தூண் இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ஸ், அதாவது தொழில் உறவுகள். இது ஒரு கம்பெனிக்கும் அங்க வேலை செய்யற ஊழியர்களுக்கும் நடுவுல இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை மேனேஜ் பண்றதுக்கானது. ஏதாவது தகராறு வந்தா என்ன பண்றது, ஆட்குறைப்பு செய்யணும்னா என்ன ரூல்ஸ், வேலை சம்பந்தமான கண்டிஷன்ஸ் என்ன, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த தூணுக்குள்ள தான் அடங்கும்.
ஓகே, இப்போ இந்த நாலு தூண்களும் வெறும் தியரி மாதிரி தெரியலாம். ஆனா உண்மையில ஒரு எம்ப்ளாயோட ஜேர்னில, அதாவது அவங்க வேலைக்கு சேர்றதுல இருந்து வேலையை விட்டு போற வரைக்கும் இது எப்படி நடைமுறையில யூஸ் ஆகுதுன்னு இப்ப நாம பார்க்க போறோம்.
ஒரு ஊழியரோட லைஃப் சைக்கிளை நாம மூணு ஸ்டேஜா பிரிக்கலாம். ஒன்னு ஹையர் பண்றது, அதாவது ஆன்போர்டிங். ரெண்டு, அவங்க நம்ம கிட்ட வேலை செய்யற காலகட்டம். மூணு, அவங்க வேலையை விட்டு போறது, அதாவது எக்ஸிட். இந்த மூணு ஸ்டேஜ்லயுமே சட்டப்படி நாம செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு.
சரி, ஒருத்தர் புதுசா வேலைக்கு சேரும்போது, அதாவது ஹையர் ஸ்டேஜ்ல நாம என்னெல்லாம் பண்ணணும்? முதல்ல அவங்கள பிஎஃப் மற்றும் இஎஸ்ஐல ரெஜிஸ்டர் பண்ணணும். அடுத்து ஒரு ஃபார்மல் அப்பாயின்மெண்ட் லெட்டரை கொடுக்கணும். பிஎஃப், கிராஜுவிட்டி மாதிரி விஷயங்களுக்கு நாமினேஷன் ஃபார்ம்ல கையெழுத்து வாங்க மறக்கக்கூடாது. கடைசியா ரொம்ப முக்கியமா POSH policy, code of conduct மாதிரியான கம்பெனி பாலிசிகளை அவங்களுக்கு புரிய வச்சு அதுக்கு ஒரு அக்னாலெட்ஜ்மெண்ட் வாங்கிக்கணும். இதெல்லாம் செஞ்சே ஆகணும்.
அடுத்து மேனேஜ் ஸ்டேஜ், அதாவது எம்ப்ளாயி நம்ம கூட வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நாம என்னெல்லாம் பண்ணணும். இதுல வர்றது எல்லாமே மாசா மாசம் வருஷா வருஷம் நாம செய்ய வேண்டிய விஷயங்கள். மாசம் ஏழாம் தேதிக்குள்ளேயோ இல்ல பத்தாம் தேதிக்குள்ளேயோ கரெக்டா சம்பளம் போட்டாகணும். அவங்க சம்பளத்துல இருந்து பிஎஃப், இஎஸ்ஐ, டிடிஎஸ் சரியா புடிச்சு அதை கவர்மெண்ட்டுக்கு கட்டிடணும். மாசாந்திர பிஎஃப், இஎஸ்ஐ ரிட்டர்ன்ஸையும் ஃபைல் பண்ணணும். அதோட வருஷத்துக்கு ஒரு தடவையாவது எல்லாருக்கும் பாஷ் பத்தின ட்ரைனிங் கொடுக்கறதும் கட்டாயம். கடைசியா எக்ஸிட் ஸ்டேஜ். ஒரு எம்ப்ளாயி வேலையை விட்டு போகும்போது நாம சில விஷயங்களை கரெக்டா பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல வழியனுப்பல கொடுக்கணும். முதல்ல அவங்களோட ஃபுல் அண்ட் ஃபைனல் செட்டில்மெண்ட்டை கரெக்டா கணக்கு பார்த்து ப்ராசஸ் பண்ணணும். அவங்களுக்கு கிராஜுவிட்டிக்கு தகுதி இருந்தா முப்பது நாளுக்குள்ள அந்த பணத்தை கொடுத்தாகணும். அவங்க பிஎஃப் பணத்தை விட்ரா பண்ணவோ இல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணவோ நாம தான் உதவி பண்ணணும். கடைசியா ரிலீவிங் லெட்டரும் எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டரும் கொடுக்கறது சட்டப்படி நம்ம கடமை.
இதுவரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே இப்போ நடைமுறையில இருக்கிற சிஸ்டம். ஆனா இப்போ ஒரு பெரிய ட்விஸ்ட் வரப்போகுது. இந்தியாவோட தொழிலாளர் சட்டங்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகுது. அந்த மாற்றம் தான் இந்த நாலு புதிய சட்ட தொகுப்புகள். எதிர்காலத்துக்கு நாம எப்படி தயாராகணும்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாற்றம் எவ்வளவு பெரியதுன்னு பாருங்க. முன்னாடி இருந்த இருபத்தொன்பதுக்கும் மேற்பட்ட சென்ட்ரல் சட்டங்கள் இப்போ அதெல்லாம் சுருக்கி வெறும் நாலே நாலு கோட்ஸா மாத்திருக்காங்க. ஏன் இப்படி பண்ணாங்க? நோக்கம் ரொம்ப சிம்பிள். இந்த சட்ட குழப்பங்களை எல்லாம் குறைச்சு எல்லாத்தையும் எளிமையாக்கணும், தெளிவுபடுத்தணும்.
சரி, இந்த நாலு புதிய கோட்ஸ்ல ஹெச்ஆருக்கு முக்கியமான மாற்றங்கள் என்னென்னு ஒரு சின்ன ஸ்னாப்ஷாட் பார்க்கலாம். முதல்ல கோட் ஆன் Wages. இதுல Wages, அதாவது சம்பளம்னா என்னன்னு ஒரு பொதுவான டெஃபினிஷன் கொண்டு வராங்க. இது பிஎஃப், கிராஜுவிட்டி கணக்கு போடுற முறையே மாற்றப் போகுது. அடுத்து கோட் ஆன் சோஷியல் செக்யூரிட்டி. இதுல ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, இப்போ இருக்கிற கிக் அண்ட் பிளாட்ஃபார்ம் ஒர்க்கர்ஸ், அதாவது ஸ்விக்கி, ஊபர் மாதிரி ஆப்ஸ்ல வேலை செய்யறவங்களே இதுக்குள்ள கொண்டு வர்றாங்க. மூணாவதா ஓஎஸ்ஹெச் கோடு. இனிமே பல ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு பதிலா ஒரே ரெஜிஸ்ட்ரேஷன் போதும்னு சொல்றாங்க. கடைசியா ஐஆர் கோட். இதுல முன்னூறு ஊழியர்கள் வரைக்கும் இருக்கிற கம்பெனிகள் ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் இல்லாம இயங்கலான்னு சொல்றாங்க. இது சின்ன நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப்.
ஓகே, இப்போ உங்க மனசுல ஒரு பெரிய கேள்வி ஓடிட்டு இருக்கும். சரிப்பா, எல்லாம் சொல்றீங்க, ஆனா இன்னைக்கு தேதிக்கு நாங்க பழைய சட்டத்தை ஃபாலோ பண்ணணுமா இல்ல இந்த புது கோட்ஸை ஃபாலோ பண்ணணுமா? கரெக்டா?
இதுக்கு பதில் ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் கிளியர். இந்த புது கோட்ஸ் எப்போ கவர்மெண்ட் அதிகாரப்பூர்வமா அமல்படுத்துறாங்களோ அது வரைக்கும் நாம இப்போ இருக்கிற பழைய சட்டங்களை தான் நூறு சதவீதம் பின்பற்றணும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஆனா அதே சமயத்துல இந்த புது மாற்றங்கள் என்னென்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு தயாரா இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
சரி, இவ்ளோ நேரம் நாம இத பத்தி பேசினோம். இதனால உங்களுக்கு என்ன லாபம்? என்ன சொல்ல வர்றோம்னா, சட்ட விதிகளை பின்பற்றுவது, அதாவது கம்ப்ளையன்ஸ் அப்படிங்கிறது இனிமே ஒரு போரிங்கான வேலையே இல்ல. அது ஒரு ஸ்மார்ட்டான பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி.
இங்க சொல்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்ங்கிறது ஏதோ பிரச்சனை வந்த பிறகு ரியாக்ட் பண்ற ஒரு பேப்பர் தள்ளுற வேலை கிடையாது. இது ரொம்ப ப்ரோஆக்டிவான, அதாவது பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே யோசிச்சு செயல்படுற ஒரு முக்கியமான செயல்பாடு.
இந்த பகுதியோட கடைசில நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வியை மட்டும் விட்டுட்டு போறேன். இந்தியாவோட தொழிலாளர் சட்டங்கள்ல இவ்ளோ பெரிய மாற்றங்கள் வரப்போகுது. இந்த எதிர்காலத்தை சந்திக்க உங்க நிறுவனம் உண்மையிலே தயாரா இருக்கா? யோசிச்சு பாருங்க.